ஜெயலலிதா அன்று பேசியதிலேயே உச்சமான வசனம் T S Balaiah, K A Thangavelu, Chandrababu, Kuladeivam Rajagopal, Sarojadevi, A V N Janaki எல்லோரையும் பழிவாங்கிய நீ என்னை பழிவாங்க முடியாது என்று எம்ஜிஆரிடமே செய்த போர் பிரகடனம்தான். கடைசியாக காலை எட்டு மணி ஆனபோது இவ்வளவு அர்ச்சனைகளையும் வாங்கி கொண்ட எம்ஜிஆர் மனமாறி லட்சக்கணக்கான ரூபாய்களை ஜெயலலிதாவின் முகத்தில் விட்டெறிந்து விட்டு ஓடிப்போ, ஒழுங்காயிரு என்று சொன்னதோடு மாத்திரமல்லாமல் என்னோடு மட்டும் நடிக்க வேண்டும் என்கிற ஒப்பந்தத்தை மீறி நடித்தால் உயிரோடு இருக்க மாட்டாய் என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவை எச்சரித்தார். மறுநாள் ஜெயலலிதா பணத்தை வங்கியில் போட்ட கையோடு பழம்பெரும் பத்திரிகை அதிபரை தொடர்பு கொண்டார். தான் கன்னடத்துக்காரி என்பதெல்லாம் கட்டுக்கதை என்றும் தனது மூதாதையர்கள் ஸ்ரீரங்கத்தை சார்ந்தவர்கள் என்றும் தமிழர்கள் என்றும் கதைகளை அவிழ்த்தார். அந்த பத்திரிகை அதன் பிறகுதான் எம்ஜிஆரை கிழட்டு நடிகன் என்று எழுத ஆரம்பித்தது. இந்த பத்திரிகை எம்ஜிஆரை மலையாளி கிழட்டு நடிகன் என்று வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் வசை மாறி பொழிந்ததற்கு முற்ற முழுக்க காரணம் ஜெயலலிதாவே தான். நான் யாருமே இல்லாத அனாதை என்று இந்த பவுடர் முக டப்பா சொன்னதை அந்த பத்திரிகையின் உரிமையாளரான பெரியவர் அப்படியே எழுதிவிட்டார். நான் அனாதை என்றே அன்று வரை ஜெயலலிதா சொல்லி வந்தார். எந்த வாதம் அன்று எம்ஜிஆருக்கு எதிராக ஜெயலலிதாவிற்கு கை கொடுத்ததோ அதே வாதம் அப்பொழுதும் அப்பாவி தமிழர்களிடத்திலே ஜெயலலிதாவிற்கு இரக்கத்தை சம்பாதித்து கொடுத்தது. ஜெயலலிதாவிற்கு சந்தியா என்ற அம்மா, வித்யாவதி என்ற சித்தி, பத்மினி என்ற அதிகம் வெளியில் தெரியாத சித்தி, ஜெயக்குமார் என்ற அண்ணன், சேதுராமன் என்ற செயலாளர், மாமா என்று இடையிலே சொருகிக் கொண்ட கண்ணன், எல்லாவற்றுக்கும் மேலாக எம்ஜிஆர். இத்தனை பேர் இருந்தும் நான் அனாதை அனாதை என்று வார்த்தைக்கு வசியமை பூசி ஜெயலலிதா வீசி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி மைசூர் தசரா கண்காட்சியில் நடனமாடுவதற்காக ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூறு முன்பணம் வாங்கிட்டு இவர் நடனமாடப் போகவில்லை. நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்த கே கே மூர்த்தி தூக்கி வா ஜெயலலிதாவை என்று போர் முழக்கம் செய்தார். இடிக்கே இடுப்பு வலி வந்துவிட்டது. மூர்த்தி அன்றைய கர்நாடக அமைச்சரவையில் முக்கிய இடம் வகித்து வந்தவர். ஜெயாவின் மாமா கண்ணன் மாத்திரம் இல்லாதிருந்தால் கே கே மூர்த்தியின் கடும் நடவடிக்கையில் ஜெயலலிதா காணாமலே போயிருப்பார். சந்தியா பணம் காய்க்கும் பருவ மரமாக இருந்த ஜெயலலிதாவை தான் சீராட்டி பாராட்டி வளர்த்தார். ஜெயக்குமார் என்ற மகனை அப்போதே விரட்டி அடித்தார். ஒரே காரணம், நடிகனாக வேண்டும் என்று ஜெயக்குமார் முயற்சித்தார். அந்த முயற்சியை முனையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று துடியாய் துடித்தவர் ஜெயலலிதா. தனது சொந்த சகோதரனை நடிகனாக வந்துவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து களையெடுப்பு நடத்தியவர் தான் இந்த ஜெயலலிதா. ஜெயக்குமார் சினிமா பக்கமே தப்பி தவறி வந்துவிடாமல் இருப்பதற்காக ரவிச்சந்திரனின் மனைவியான மலையாள நடிகை ஷீலாவின் முயற்சியால் ரவிச்சந்திரனின் உறவுக்கார பெண் ஒருத்தியை ஜெயலலிதா தான் அண்ணனுக்கு கட்டி வைத்தார்.
தன் கணவன் பங்கு வைக்கப்படுகிறான் என்று தெரியாமலேயே ஷீலா ஜெயலலிதாவோடு பழகி வந்தார். ஜெயலலிதா மூன்றாவது தடவை தற்கொலைக்கு முயன்றபோது ஷீலா தான் இவரை காப்பாற்றினார். ரவிச்சந்திரனை சுற்றிய இந்த நச்சு பாம்பு இப்போது தெலுங்கு நடிகர் சோபன் பாபுவை சுவை பார்க்க ஆரம்பித்தது. தாலி கட்டி கொள்ளாத மனைவியாக ஜெயலலிதா சோபன் பாபுவோடு ஊரெல்லாம் சுற்றினார். சோபன் பாபு வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் சோதனையிட்ட போது ரூபாய் மூன்று லட்சம் கணக்கில் வராத பணம் என்று கண்டுபிடித்தார்கள். இந்த நேரம் ஜெயலலிதாவின் வீட்டிலும் சோதனை நடந்தது. இந்த வருமான வரி சோதனைக்கு ஏற்பாடு செய்தவரே எம்ஜிஆர் தான். ஜெயலலிதாவின் வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் நடத்திய சோதனையில் ஜெயலலிதா சோபன் பாபுவை வர்ணித்து எழுதிய காதல் கடிதங்களும் கிடைத்தன. தான் சோபன் பாபுவிற்கு விரித்த காதல் வலையில் கன்னிகள் அறுந்து போனதை நினைத்து ஜெயலலிதா துடித்தார், குடித்தார். பெத்தடின் என்கிற மயக்க ஊசியை போட்டுக்கொண்டார். அப்படியும் கவலை தீராததால் தூக்க மாத்திரைகளை துணைக்கு அழைத்தார். விளைவு, ராயப்பேட்டை மருத்துவமனையில் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் அன்று இந்த செய்தி பல பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது. தமிழர்கள் மனித குல வரலாற்றிலேயே மறதி அதிகம் உள்ளவர்கள். வாழ்க தமிழ் மக்கள். சொந்த சகோதரர் ஜெயக்குமாரையே ஓட ஓட விரட்டியடித்து பொய் வழக்கும் புனைந்து அவர் இருந்த வீட்டில் நுழையாதே என்று அவரது மகளாலேயே மானங்கப்படுத்தப்பட்ட ஜெயலலிதா எங்கே? தனது அண்ணன் சக்கரபாணி குடும்பத்தினரை மட்டுமல்லாமல் தனது ஒரு வளர்ப்பு மகன், வளர்ப்பு மகள் மற்றும் தன்னை நம்பியவர்கள் அனைவரையும் தனது குடும்பத்து உறுப்பினர்களாக நடத்திய எம்ஜிஆர் எங்கே? Who cone the high என்கிற இந்தி படத்தை பி எஸ் வீரப்பா தமிழில் எடுத்தார். யார் நீ என்று பெயர் வைத்தார். படப்பிடிப்பு தொடங்கிய போது பி எஸ் வீரப்பா படத்திற்கு பெயர் வைக்கவில்லை. ஒரு மாதம் கழித்து யார் நீ என்று பெயர் வைக்கப்பட்ட போது ஜெயலலிதா எதிர்த்தார். யார் அந்த அழகி என்று தான் இருக்க வேண்டும் என்று கச்சை வரித்து கட்டினார். பி எஸ் வீரப்பாவிற்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. ஒரு வழியாக கால் கையில் விழுந்து ஜமாளித்தார். ஒரு வில்லன் ஜெயலலிதா என்கிற காட்டேரியிடம் கோமாளியாக்கி போன கதை இது. இந்த வெறுப்பில தான் யார் நீ என்று பி எஸ் வீரப்பா இறுதியாக தன் படத்திற்கு பெயர் வைத்தார். யார் நீ படத்தில் ஜெயலலிதாவிற்கு இரட்டை வேடங்கள். காதலியாகவும் ஆவியாகவும் ஜெயலலிதா நடித்தார். ஜெய்சங்கரோடு ஆவியாக நானே வருவேன் அங்கும் இங்கும் என்கிற பாடலில் ஜெயலலிதா நடித்தார். எம்ஜிஆருக்கு தலை சுற்றியது. தன்னிடத்தில் பணம் வாங்கிய போது ஜெய்சங்கர் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன் என்று வலது கையில் அடித்து சத்தியம் செய்த ஜெயலலிதா அதற்குள்ளாக தன்னை ஏமாற்றி விட்டார் என்று எம்ஜிஆர் ஊரெல்லாம் புலம்ப ஆரம்பித்து விட்டார். மக்கள் திலகம் என்று எம்ஜிஆருக்கு பட்டம் போட்டபோது ஜெய்சங்கர் மக்கள் கலைஞர் என்று போடுவதில் எம்ஜிஆருக்கு எல்லளவும் உடன்பாடு இல்லை. எம்ஜிஆருக்கு எதிராக ஜெய்சங்கரை மக்கள் கலைஞர் என்று போடும்படி தூண்டிவிட்டதே ஜெயலலிதா தான். இப்போ ரவிச்சந்திரனை பத்திரிகைகளில் சின்ன எம்ஜிஆர் என்று எழுதுவதற்கு பணம் செலவழிக்கிற பொறுப்பை ஏற்றவரும் ஜெயலலிதா தான். தமிழ் வாணன் நடத்திய கல்கண்டிலேயே உண்மையாக சண்டை போடுகிறார் சின்ன எம்ஜிஆர் என்று அப்போது ரவிச்சந்திரனை பற்றி கட்டுரையே வந்தது. ரவிச்சந்திரனை தூக்கிவிட வேண்டும் என்கிற எண்ணம் தமிழ் உணர்ச்சி காரணமாகவே தமிழ் வாணனுக்கு வந்தது. ஆனாலும் இந்த நெருப்புக்கு நெய் வார்த்தது ஜெயலலிதா தான்.